நீங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட்டால்தான், அமெரிக்காவுடைய தலைமையில் இருந்து செயல்பட்டால்தான் எங்களால் உங்களோட நாட்டில் அமைதியை கொண்டு வர முடியும் என்று சொல்லியிருந்தார். இலங்கையை பொறுத்தவரை ட்ரம்பினுடைய முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு இலங்கை இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இலங்கை இல்லை, அமெரிக்காவுடைய வெளியுறவு இந்தியா மிஞ்சி ஒரு நாடும் வராது எங்கள் ஈழத்தமிழருக்கு உதவி செய்ய என்று சொல்கின்றவர்கள் மறைமுகமாக இன்னொன்றை ஒத்துக்கொள்கின்றார்கள். இந்தியா ஈழத்தமிழர்களின் பிரச்சனையை பொறுத்தவரையில் ஒரு வைக்கல் பட்டடை காத்த நாய் ஆகத்தான் செயற்படுகின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில சிங்கள மக்களை தன் பக்கம் வைத்திருந்தால் இலங்கை தன் பக்கம் இருக்கும் என்று நினைக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரை சிங்கள மக்களை பகைத்தால் தாங்கள் இந்தியா இலங்கையிலிருந்து முற்றாக ஊரங்கட்டப்படுவோம் என்ற நிலைமை இருக்கின்றது. சுண்ணாகத்திலிருந்து பலாலி வரை உள்ள அந்த பெரு நிலப்பரப்பை, அது எங்களுடைய அந்த உணவு களஞ்சியத்தை, உணவு அட்சய பாத்திரத்தை முழுக்க முழுக்க இந்தியாவிடம் தாரை வார்ப்பதற்கான சதி முயற்சிகள் கூட.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் வேல்தர்மா அவர்களை இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
உலக அரசியல் யாரும் எதிர்பாராத அளவில் பலத்த மாற்றத்தை எதிர்கொண்டிருக்கின்றது. அதற்கும் மேலதிகமாக அமெரிக்காவினுடைய முடிவு என்பது ஐரோப்பிய வட்டகையிலும் சரி, அதற்கும் அப்பாலும் சரி பல மாற்றங்களோடு நகர ஆரம்பித்திருக்கின்றன. பல விபரீதங்கள் ஏற்படலாம் என்று பொருளாதார அரசியல் விற்பனர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். உங்களுடைய பார்வையில் அமெரிக்காவின் தற்போதைய சூழ்நிலை உலக ஒழுங்கில் குறிப்பாக ஐரோப்பா தேசத்தில் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உலக ஒழுங்கு என்பது கடந்த 10 ஆண்டுகளாக பெரும் கேள்விக்குறியான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இப்ப உலக ஒழுங்கு என்று என்ன என்று பார்ப்போம் சார், சில நியதிகளை அடிப்படையாக கொண்டு நாடுகள் தங்களுக்கு இடையிலான உறவுகளை முடிவு செய்வதுதான் அந்த உலக ஒழுங்கு என்று சொல்வார்கள். அதற்கென்று பல அமைப்புகளும் உள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையும் அதனுடைய துணை நிறுவனங்களும், வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற உலக வர்த்தக நிறுவனம், இப்படி பல இருக்கிற அவர்கள் எடுக்கின்ற முடிவின் அடிப்படையில் தான் இந்த நாடுகளுக்கு இடையிலான உறவு இருக்கும். மற்றது இந்த உலக அரங்கிலே ஒரு அலைன்மெண்ட் என்று ஒரு கூட்டி சேர்க்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. இப்ப உலக அளவும் மேற்கு ஐரோப்பா, அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, வேறு சில ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் இணைந்து அவை ஒரு அணியாக இருந்து செயற்பட்டு வந்தன. ரஷ்யா ஒரு தனி அணியாகவும் சீனா இன்னொரு தனி அணியாகவும் இருந்தது. இந்தியா வந்து ஒரு ரஷ்யாவுடன் அதிக உறவு கொண்ட ஒரு நாடாக இருந்தது. அமெரிக்காவுடன் தன்னுடைய உறவுகளை ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி ஆகியோருடைய கொலைக்கு பின்னர் அமெரிக்காவுடன் அது தன்னுடைய உறவை நெருக்கமாகி கொண்டு போகின்றது. இப்ப இந்த நிலையில உக்ரைன் போர் வந்த பின்னர் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு ஒரு நெருக்கமடைகின்ற நிலையை நோக்கி சென்று நெருக்கமடைந்து கொண்டிருக்கின்ற வேளையில் ட்ரம்ப் அவருடைய ஆட்சிக்கு வந்து அவர் அதை இன்னொரு விதமாக மாற்றுகிறார். உக்ரைன் எக்கேடு கெட்டு போனாலும் போகட்டும், நாங்கள் ரஷ்யாவுடன் ஒற்றுமையாக இருந்து கொண்டு ரஷ்யாவை சீனாவிடமிருந்து பிரிப்போம். இப்ப இது வந்து தற்போது உள்ள உலக ஒழுங்கில சீனாவுடன் போட்டி போடுவது மிகவும் கடுமையாக இருக்கின்றது. தொழில்நுட்பத்திலும் சரி, படத்துறையிலும் சரி, மற்ற இந்த செயற்கை நுண்ணறிவு போன்றவற்றிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி போட்டியிடுவது மிகவும் கடினமாக இருக்கின்ற நிலையில சீனாவை தனிமைப்படுத்துகின்ற ஒரு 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 நகர்வு. இப்ப இதே மாதிரியான ஒரு நகர்வு 1979ஆம் ஆண்டு அப்போது சோவியத் ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே அந்த பனிப்போர் உச்சமடைந்த நிலையிலே அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பு செலவை கட்டுப்படுத்த முடியாது, அதை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும், அதை குறைக்க வேண்டும் என்ற நிலையில சீனாவை ரஷ்யாவிடமிருந்து பிரித்து தங்கள் பக்கம் சேர்த்து பின்பு அந்த பனிப்போர்ல சோவியத் ஒன்றியம் தோற்கடிக்கப்பட்டது என்றுதான் சொல்லலாம். அதன் பின்பு சோவியத் ஒன்றியம் வீழ்ச்சி அடைந்தது. அதே போல தற்போதும் அதன் ரிவர்ஸை இப்போது செய்கின்றார்கள். அதாவது அப்போது சீனாவை ரஷ்யாவிடமிருந்து பிரித்தார்கள், இப்போது ரஷ்யாவை சீனாவிடமிருந்து பிரித்து தங்களுடன் இணைக்கின்ற ஒரு நடவடிக்கையை செய்கின்றார்கள். அப்ப இதுல உக்ரைன் போர்ல உக்ரைனுக்கு ஆதரவாக செயற்பட்டால் அது ரஷ்யாவை நட்பு நாடாக்க முடியாது என்ற அடிப்படையில தான் இந்த நகர்வுகள் செய்யப்படுகின்றன. அப்ப இதற்கான அறிகுறிகள் என்று பார்ப்போம் என்று சொன்னால், அந்த வெள்ளை மாளிகையினுடைய அந்த ஓவல் ஆபீஸில் உக்ரைன் அதிபருக்கு நடந்த அவமானம், மற்றது சிரியாவில தற்போது ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றுபட்டு செயற்படுகின்றன. அது இரண்டாவது. மூன்றாவது, பிப்ரவரி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையிலும் நடந்த வாக்கெடுப்பில் இரண்டு வாக்கெடுப்புகளில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றிணைந்து வாக்களித்தன. அதுவும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராகத்தான் அவர்களுடைய அமெரிக்காவுடைய வாக்களிப்பு இருந்தது.
ஐக்கிய நாடுகள் சபையிலுடைய கூட்டங்களில் நடக்கின்ற வாக்களிப்புகள் போன்றவற்றில் தான் இந்த உலகம் எந்த மாதிரியான ஒரு அலைன்மெண்ட், எந்த மாதிரியான கூட்டில் இருக்கின்றது என்பதை நாங்கள் கண்டறிய முடியும். அப்ப இந்த ஐரோப்பாவை பகைத்து கொண்டு, ஐரோப்பாவை குறிப்பாக மேற்கு ஐரோப்பிய நாடுகளை பகைத்து கொண்டு இப்ப ட்ரம்ப் அமெரிக்காவை ரஷ்யாவுடன் இணைக்க முயல்கின்றார். காலப்போக்கில் அந்த வெள்ளைத்தோல் என்ற அடிப்படையில் ஐரோப்பா, அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய நாடுகள் ஒன்று சேரும். உக்ரைன் வந்து ஒரு ரஷ்யாவினுடைய ஒரு கட்டுப்பாட்டில் உள்ள நாடாக அப்படி மாற்றலாம், அல்லது உக்ரைனை நேட்டோவில் இணைக்காமல் அது தனி நாடாக ரஷ்யாவுக்கு அடங்கிய நாடாக இருக்க செய்வதுதான் ட்ரம்பினுடைய தற்போதைய திட்டம்.
ஆம், நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த முக்கியமான விடயங்களில் இன்று பிரித்தானியா அமெரிக்காவினுடைய மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடு. ஆனால் நீங்கள் கூறியது போன்று பிரித்தானியாவுக்கு சென்ற உக்ரைனுடைய அதிபர் அங்கு கிட்டத்தட்ட அமெரிக்காவால் திட்டமிடப்பட்ட வகையில் அவர் அங்கு அவமதிக்கப்பட்டார் என்கின்ற செய்திதான் வெளியாகின்றது. ஆனால் மறுகணமே அவர் பிரித்தானியாவுக்கு வருகின்றார். ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் அவரோடு கலந்துரையாடுகின்றார்கள். பிரித்தானியா உக்ரைன் சார்பு நிலை எடுக்கின்றது, அமெரிக்கா எதிர்நிலை எடுக்கின்றது. பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு நிலை வலுவாக இருக்கின்றது. அப்படியாயின் எங்கு என்ன யார் எதை மறைக்க முற்படுகின்றார்?
பிரித்தானியாவுக்கு உக்ரைனுடைய அதிபரை அழைத்தது உக்ரைனிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுவதற்காக ஒன்று, மற்றது அவர்களுக்கு எப்படி தொடர்ந்து உதவி செய்ய முடியும். பிரித்தானியாவில் ஒரு மிக அவசரமாக ஐரோப்பிய நாடுகளை பலவற்றை அழைத்து ஒரு கூட்டம் கூட நடத்தியிருந்தார். அந்த கூட்டத்தில் செலன்சியும் கலந்து கொண்டார் உக்ரைனிய அதிபர். அப்ப அதை செய்கின்ற போது பிரித்தானியாவுடைய தலைமை அமைச்சர் ஒன்றை சொன்னார் ஜெலன்ஸ்கிக்கு, நீங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட்டால்தான், அமெரிக்காவுடைய தலைமையில் இருந்து செயல்பட்டால்தான் எங்களால் உங்களோட நாட்டில் அமைதியை கொண்டு வர முடியும் என்று சொல்லியிருந்தார். அது மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளுடைய பாதுகாப்பு படையினர் உக்ரைன்ல ஒரு சமாதான நடவடிக்கை செய்வதாயின் அங்கு போயிருந்து ஒரு அந்த யுத்த போர் நிறுத்தத்தை கண்காணிப்பது அல்லது தொடர்ந்து அங்கு தங்கியிருப்பது போன்றவற்றை செய்வதாயின் அமெரிக்காவினுடைய வான் பாதுகாப்பு செய்மதி தகவல்கள் தங்களுக்கு தேவை. அப்ப அந்த வகையில பிரித்தானியாவோ மற்ற ஐரோப்பிய நாடுகளோ இதுவரை முற்றாக அமெரிக்காவை நிராகரிக்கவில்லை. அமெரிக்காவும் இந்த ஐரோப்பிய நாடுகள் எதிரிடம் தாங்கள் பகைத்துக் கொள்வோம் என்று சொல்லவும் இல்லை. இப்ப நேட்டோவை பற்றி ட்ரம்பிடம் கேள்வி கேட்ட போதும் அது நேட்டோ தொடர்ந்து இருக்கும் என்றுதான் பதில் சொன்னாரே ஒழிய நேட்டோவை கலைக்க மாட்டோம், ஆனால் நேட்டோவில் நாங்கள் தொடர்ந்து இருப்பதாயின் இந்த ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய பணப்பையை சற்று அகல திறந்து தங்களுடைய பாதுகாப்புக்கு அதை அதிகம் செலவழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கை. அப்ப இது வந்து இந்த ரஷ்யாவையுடன் உறவை சீர் செய்வதுதான் அமெரிக்காவுடைய முக்கிய நோக்கமாக இருக்கின்றது ஒழிய ஐரோப்பாவை பகைக்கின்ற நோக்கம் ஐரோப்பாவுக்கும் இல்லை, அமெரிக்காவும் இல்லை.
ஆனால் அமெரிக்காவினுடைய அறிவிப்புகளில் மிக முக்கியமாக கடந்த காலங்களோடு ஒப்பிடுகின்ற போது சர்வதேச அமைப்புகள், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய உப அமைப்புகளாக இருக்கலாம் அல்லது சுகாதார ஸ்தாபனங்களாக இருக்கலாம், அமெரிக்காவினால் நிதி வழங்கப்படுகின்ற மிக முன்னணி தன்னார்வ நிறுவனங்கள் பலவற்றுக்கான நிதியினை நிறுத்தி இருக்கின்றது. கணிசமான ஊழியர்களை பல நாடுகளில் நிறுத்தி இருக்கின்றது. இதனுடைய வெளிப்பாடுகள் குறிப்பாக ஆசிய பிராந்தியத்தில் அதிகளவில் அதனுடைய தாக்கம் எதிரொலிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்கத்தினுடைய அடுத்த கட்ட எதிர்பார்ப்பு அல்லது அடுத்த கட்ட பாதிப்புகள் எப்படி உணரப்பட போகின்றது?
ட்ரம்பினுடைய முதலாவது ஆட்சி காலத்துல ட்ரம்ப் அமெரிக்கா வந்து ஜெனீவா மனித உரிமை கழகத்திலிருந்து விலகி இருந்தது. ஏன்னா அது வந்து இஸ்ரேலுக்கு பாதகமான ஒரு அமைப்பு என்று சொல்லியிருந்தார். பிறகு அவருடைய ஆட்சிக்கு பின்னர் மீளவும் அமெரிக்கா மனித உரிமை கழகத்தில் இணைந்து கொண்டது. தற்போது உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அமெரிக்கா விலகிவிட்டது. அந்த சென்ற ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் உலக சுகாதார நிறுவனத்தினுடைய அமெரிக்காவுக்கு பெரும் பிளவு ஏற்பட்டிருந்தது. அப்போது உலக சுகாதார நிறுவனம் சீனாவுடைய கைப்பொம்மையாக இருப்பது போல காட்டிக்கொண்டார்கள். அது அப்போ உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து விலகியது. அது ஒரு புறம். மற்றது அவர்கள் இந்த தடவை ட்ரம்ப் இதுவரை ஜெனீவா மனித உரிமை கழகம் தொடர்பாக பெரிய ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் பன்னாட்டு நீதி அமைப்புகளிலிருந்து சட்ட அமைப்புகளிலிருந்து தாங்கள் விலகுவதாக அவர்கள் விலகுவோம் என்று கூட அவர்கள் தகவல் வெளியிட்டிருந்தார்கள். பன்னாட்டு நீதிமன்றத்தில் இரண்டு பன்னாட்டு நீதிமன்றங்களிலும் தற்போது இஸ்ரேல் வந்து குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்றது. அது ஒரு மற்றது USAID என்ற ஒரு உதவி நிறுவனம். அது வந்து உண்மையில பல்வேறு அமெரிக்காவினுடைய கேந்திரோபாய நலன்களை முன்னெடுப்பதற்காக தான் செய்யப்பட்டது. பல பல நாடுகளில் ஆட்சி மாற்றங்கள் போன்றவற்றுக்கெல்லாம் அவர்களுக்கூடாக செய்யப்பட்டிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டும் இருக்கின்றது. அப்ப இந்த USAID என்ற நிறுவனத்தை கிட்டத்தட்ட இல்லாமல் செய்துவிட்டதாக சொல்லப்படுகின்றது தற்போது. அப்ப அதன் விளைவு வந்து பல நாடுகளில் இந்த தொற்று நோய் பரவல்கள், வறுமை அதிகரிப்பு போன்றவை அதிகரிக்கின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்ப ஆப்பிரிக்க நாடுகள், பல ஆசிய நாடுகள்ல இன்க்ளூடிங் இந்தியா உட்பட பல நாடுகள்ல இந்த USAID செய்கின்ற அந்த சேவைகள் யாவும் மக்களுக்கு பெரிய இழப்பாக இருக்கும். வறிய மக்களுக்கும் மற்ற நோயாளி மக்களுக்கும் பெரிய இழப்பாகத்தான் இருக்கும்.
ஆனால் மனித உரிமைகள் சபையிலிருந்தும் அமெரிக்காவினுடைய முடிவு வெளியேறுவதற்கான அதிகளவு வாய்ப்புகள் அல்லது வெளியேற்றத்தை கடந்து பல விடயங்களில் அக்கறையின்மையோடு செயற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகின்றது. இதனுடைய தாக்கம் குறிப்பாக ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஐக்கிய நாடுகள் சபை நம்பிக்கையோடு பயணிக்கின்ற ஒரு தரப்பாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலையில் அதனோடு தொடர்புபட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோஷங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டன. சவேந்திர சில்வா உட்பட பலருக்கான பயண தடையை கூட அமெரிக்கா விதித்திருந்தது. இப்போது அமெரிக்கா இதிலிருந்தும் ஒரு நெகிழ்வுத்தன்மை காட்டுகின்ற போது ஈழத்தமிழர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நீதி தேடும் படலம் எங்கு செல்ல போகின்றது?
மனித உரிமை கழகத்தினுடைய எந்த ஒரு அறிக்கையிலும் இலங்கையில போர்க்குற்றம் நடந்தது, அதை மீறியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர்கள் சொன்னதெல்லாம் பொறுப்பு கூற வேண்டும் என்ற வாதத்தை தான் அதிகம் பாவித்தார்கள். அப்ப அந்த பொறுப்பு கூற வேண்டும், பொறுப்பு கூற வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பொறுப்பு கூற வேண்டும் என்ற அந்த மிரட்டலை அமெரிக்கா பயன்படுத்தி, அதாவது மனித உரிமை கழகத்துல இலங்கையினுடைய படைத்துறையினரை, இலங்கையினுடைய முன்னாள் அரசியலில் இருந்த அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவரை, குடியரசுத் தலைவராக இருந்தவரை, அவருடைய சகாக்களை எல்லாம் தண்டிக்கிற, அதன் மூலம் தண்டிப்போம் என்ற ஒரு சமிக்ஞையை காட்டி இலங்கையினுடைய படைத்துறையையும் இலங்கையினுடைய உளவுத்துறையும் அமெரிக்கா தன் பக்கம் இழுத்து விட்டது என்பதுதான் அந்த உறுதிப்படுத்த முடியாத, ஆனால் நான் நம்புகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அதாவது அமெரிக்கா அந்த ஜெனீவா மனித உரிமை கழகத்தை பாவித்து, எங்களையும் பாவித்து அதை இந்த இலங்கையை தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சியை தான் தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தது ஒழிய, இலங்கையை தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் அமெரிக்காவுக்கு இருக்குமானால் இலங்கை மீது ஒரு பொருளாதார தடை அமெரிக்காவும் அதனுடைய நட்பு நாடுகளும் இணைந்து கொண்டு வந்தால் இலங்கையுடைய ஏற்றுமதியினுடைய 60க்கும் அதிகமான வீழ்ச்சி ஏற்படும், 60 விழுக்காட்டுக்கும் அதிகமான வீழ்ச்சி ஏற்படும். அப்ப அவர்களை தண்டிக்கிறதுக்கு வேறு விதம் இருந்தும், ஆனால் அவர்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்காகத்தான் இந்த ஜெனீவா மேடு, ஜெனீவாவை பார்த்து பாவித்தார்களுடைய சில எங்களுடைய அரசியல் அறிவாளர்கள் சிலர்கள் சொல்வது போல ஜெனீவா வந்து எங்களுக்கு உலகம் அமைத்து கொடுத்த மேடை, உலகம் என்று ஒன்றும் இல்லை, சர்வதேசம் என்று ஒன்றும் இல்லை.
ஆமாம், கடந்த காலங்களில் இன்னும் ஒரு விடயம் இருந்தது. உலகம் அல்லது அமெரிக்கா தனக்கு ஒரு விடயத்தை அல்லது தனக்கான ஒரு அரசியல் நகர்வை ஆசிய பிராந்தியத்தில் குறிப்பாக இலங்கைக்குள் மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த மனித உரிமைகள் சபைகளை ஒரு ஆயுதமாக பயன்படுத்திய ஒரு சம்பவங்கள் எல்லாம் 2015ஆம் ஆண்டு 14ஆம் ஆண்டு பிற்பகுதியிலிருந்து இடம்பெற்று வந்தது. மஹிந்த ராஜபக்சவின் அகற்றிய சூழ்நிலை, அதன் பின்னர் நல்லாட்சி அரசாங்கத்தை ஏற்படுத்தியது, கோட்டபாய ராஜபக்ச அகற்றியது. ட்ரம்ப் அரசை பொறுத்தவரையில் எதிலும் ஈடுபாடு இல்லாத சூழ்நிலை என்பது இப்போதைய சூழ்நிலையில் இலங்கை அரசியலில் ஒரு தனிக்காட்டு ராஜாவாக அனுர பயணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இலங்கையை பொறுத்தவரை ட்ரம்பினுடைய முக்கிய அந்த நிகழ்ச்சிகளுக்கு இலங்கை இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இலங்கை இல்லை, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறையில அந்த ஆசிய பிராந்தியத்துக்கு என்று ஒரு பிரிவு இருக்கின்றது, அதுக்குள்ள இலங்கைக்கென்றும் ஒரு பிரிவு இருக்கும். அது தொடர்ந்து செயற்பட்டு கொண்டுதான் இருக்கும். அப்ப அது இலங்கையை தங்களோட கைக்குள்ள வைத்திருப்பதுதான் இருக்கும். இப்போ முந்தைய ட்ரம்பின் ஆட்சி காலத்துல தான், முதலாவது ஆட்சி காலத்தில் தான் இலங்கை மீது அமெரிக்கா மீளவும் கரிசனை செலுத்த தொடங்கியது. அப்ப அப்போது அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் சொல்லியிருந்தார், இலங்கை வந்து அந்த ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் ஒரு நல்ல ஸ்டெப்பிங் ஸ்டோன் என்று சொல்லி, ஒரு காலடி தேவையான நேரத்தில் காலடி வச்சு அப்படியே கடந்து போகக்கூடிய ஒரு இடம் என்பது போல சொல்லியிருந்தார். இலங்கைக்கான முக்கியத்துவம் குறையவில்லை. ஆனால் இதன் மூலம் எங்களுக்கு தமிழர்களுக்கு நம்பிக்கை, எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் என்று யாராவது சொன்னால் அதை நாங்கள் நம்பக்கூடாது. அது வெளிநாட்டினுடைய கைக்கூலியாகத்துக்கும் அல்லது இந்தியாவை விட்டால் எங்களுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்று யாராவது சொன்னால், இந்தியாவை விட்டால் எங்களுக்கு யார் உதவ யாரும் இல்லை என்று சொன்னால், இவ்வளவு காலமும் எங்களுக்கு எதுவும் நடக்காமல் இருப்பதற்கு இந்தியாதான் காரணம். ஏன்னு சொன்னா இந்தியாவை மிஞ்சி ஒரு நாடும் வருகின்றது இல்லை, இந்தியாவை மிஞ்சி ஒரு நாடும் வராது எங்கள் ஈழத்தமிழருக்கு உதவி செய்ய என்று சொல்கின்றவர்கள் மறைமுகமாக இன்னொன்றை ஒத்துக்கொள்கின்றார்கள். இந்தியா ஈழத்தமிழர்களின் பிரச்சனையை பொறுத்தவரையில் ஒரு வைக்கல் பட்டடை காத்த நாய் ஆகத்தான் செயற்படுகின்றது.
நீங்கள் கூறுகின்ற இந்த விடயம் என்பது இன்று நேற்றல்ல, ஈழத்தமிழருடைய ஆயுத போராட்டம் ஆரம்பமான காலத்திலிருந்து தொடர்கிறது. ஆனால் இந்தியாவுக்கு அக்கறை இல்லை, மேற்குலகத்துக்கு அக்கறை இல்லை, இலங்கை அரசுக்கு அத்தனையும் வாய்ப்பாக இருக்கின்றது. அப்படியாயின் ஈழத்தமிழர்களுக்கு என்னதான் இடம்பெற போகுது?
மேற்கு நாடுகள் வந்து இலங்கையை பொறுத்தவரையில சிங்கள மக்களை தங்கள் பக்கம் வைத்துக் கொண்டு இலங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும், தங்களது தேவைக்கு பாய்க்க வேண்டும், தங்களுடைய கேந்திர உபாய நோக்கங்களுக்கு, வர்த்தக நோக்கங்களுக்கு பாய்க்க. இந்தியாவை பொறுத்தவரையில இரண்டு பிரச்சனை இருக்கின்றது. ஒன்று, இலங்கையில வேறு நாடுகள் படைத்தளம் அமைக்கக்கூடாது, இலங்கை சீன சார்பாக போகக்கூடாது, அமெரிக்கா சார்பாக போகக்கூடாது. அடுத்தது, ஈழத்தமிழர்களுக்கு இந்தியாவில் உள்ள அதிகார பரவலாக்கத்திலும் பார்க்க அதிக அதிக அதிகார பரவலாக்கம் கிடைக்கக்கூடாது என்பதில் இந்தியா உறுதியாக நிற்கின்றது. இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில நாங்கள் கொத்தலாவல நேரு ஒப்பந்தத்தில இருந்து ராஜீவ் ஏஆர் ஒப்பந்தம் வரை எல்லாத்தையும் பார்த்தா எங்களுக்கு தெரியும் இந்தியா எங்களுடைய நிரந்தர எதிரி என்று. அதை திரிப்பதற்கு பலர் தற்போது மீளவும் களம் இறங்கியுள்ளார்கள். முன்பு அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஈழத்தமிழர்கள் தான் இந்தியாவுக்கு பாதுகாப்பு என்று சொன்னார்கள். அது ஒரு முட்டாள்தனமான கருத்து என்று நிரூபிக்கப்பட்ட பின்னர் தற்போது வேறு விதமாக வந்திருக்கிறார். இந்தியா விட எங்களுக்கு வேறு கதி இல்லை. ஆனா இந்தியா வைக்கல் பட்டட காத்த நாய் தான்.
ஆம், இப்போதைய சூழ்நிலையில் நீங்கள் கூறுகின்ற அத்தனை விவகாரங்களும் உண்மையும் அல்லது யதார்த்தபூர்வமாகவும் கண்முன் தென்பட்டாலும் கூட இலங்கையை பொறுத்தவரையில் சீனாவின் தலையீடு, அதே போன்று மேற்குலகின் தலையீடு, அதனை கடந்து ஜப்பான், இந்தியா என்று பல நாடுகள் இலங்கைக்குள் தமது செல்வாக்கை செலுத்துவதில் அதி தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஹம்பாந்தோட்டை பகுதியை எடுத்துக்கொண்டால் அங்கு சீனாவினுடைய ஆதிக்கம் இருக்கின்றது. அதே போன்று கொழும்பு துறைமுக பகுதியிலே சீனா இந்தியாவின் ஆதிக்கம், அமெரிக்காவும் உள்நுழைந்திருக்கின்றது. திருகோணமலையை பொறுத்தவரையில் பார்த்தீர்கள் என்றால் திருகோணமலை இந்தியாவை பொறுத்தவரையில் அது தனக்கு வேண்டும் என்கின்ற விடாப்புடியோடு இருக்கின்றது. வடமாகாணத்தை பொறுத்தவரையில் இப்போது சீனாவும் இந்தியாவும் சரிசமனான போட்டி நிலையில் இருக்கின்றது. யார் எப்படி பிரித்தெடுக்கப் போகின்றார்கள் அல்லது எல்லாரையும் அகற்றி சீனா அந்த இடத்தில் கோலோச்சுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது?
எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நாடும் அங்கு அரசு ஓச்சுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இலங்கை இந்தியாவுக்கென்று இலங்கையில ஒரு பிடி இருக்கின்றது. அது அப்ப அதான் ஒன்றும் மலையக மக்கள் எப்போதும் இந்தியாவுக்கு பின்னால் நிற்பார்கள். கொழும்புல வாழ்கின்ற மக்களும் அவர்களுக்கு பின்னால் இருப்பார்கள். மற்றது தமிழர் வடக்கு கிழக்கு தமிழர்களை பொறுத்தவரை சில துட்டு குழுக்கள் இருக்கின்றன. அவர்களும் இந்தியாவுக்கு ஏதுவாக நடந்து கொள்வார்கள். நமக்கு தெரியும், அண்மையில ஒரு அரசியல்வாதி நாடாளுமன்றத்தில் கூட உரையாற்றியிருந்தார், இலங்கையில இந்தியாவுக்கு எதிராக இலங்கை தமிழர்கள் இனத்தை நாங்கள் பாவிக்க விட மாட்டோம் என்பது போன்ற ஒரு வீரவசனம் எல்லாம் பேசியிருந்தார். அமெரிக்காவை பொறுத்தவரையில சிங்கள மக்களை தன் பக்கம் வைத்திருந்தால் இலங்கை தன் பக்கம் இருக்கும் என்று நினைக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரை சிங்கள மக்களை பகைத்தால் தாங்கள் இந்தியா இலங்கையிலிருந்து முற்றாக ஊரங்கட்டப்படுவோம் என்ற நிலைமை இருக்கின்றது. அப்ப இப்படி இருக்கின்ற போது அப்ப எல்லோரும் பலர் இங்கு வந்து பல நாடுகள் நீங்க சொன்ன பட்டியலிட்டது போல பல நாடுகள் இங்கு தங்களுடைய பொருளாதார நலனுக்காக, படைத்துறை நலனுக்காக மற்றும் வேறு பல கேந்திர ரூபாய் நலன்களுக்காக இலங்கை மீது அக்கறை காட்டுகின்றது. இப்ப இலங்கை வந்து ஒரு அமைவிட வலிமை உள்ள இடம். சிலர் அதை சொல்கிறார்கள், தமிழர்களுடைய அமைவிடம் வலிமையானது, தமிழர்களோட ஒரு அமைவிட வலிமையிலே இருக்கு, தமிழர்களுக்கு ஒரு அமைவிட வலிமை இருக்கின்றது. எங்களுடைய அமைவிடம் தான் எங்களுடைய இமன். இப்ப நாங்கள் ஒரு அமைவிட வலிமை உள்ள இலங்கையின் ஒரு பகுதியில் இருப்பதால் அந்த அங்கு அந்த அமைவிட வலிமை அமைவிட வலிமை உள்ள இடத்தில் சிங்களவர்கள் பெரும்பான்மையாக இருப்பதால் இப்ப சிங்களவர்களை தங்க பக்கம் வைத்துக் கொண்டுதான் இலங்கையினுடைய அமைவிட வலிமையை தாங்கள் பாவிக்கலாம் என்று இலங்கையில போட்டியிடுகின்ற மூன்று அயோக்கிய நாடுகளான அமெரிக்கா, சீனா, இந்தியா கருதுகின்றன. அவர்களை பொறுத்தவரை சிங்கள மக்களை தன்புக்கள் பக்கம்தான் வைத்திருந்துதான் அதை சாதிக்க முடியும். அந்த எங்கட அமைவிடத்துல 40 பல லட்சம் சிங்கள துருப்புக்கள் இருக்கின்றார்கள்.
ஆனால்
அப்ப எங்கட அமைவிடம் இடமில்லை.
நீங்கள் கூறுகின்ற போது இன்னும் ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. வடக்கு கிழக்கில் பௌத்த மயமாகலும் சிங்கள குடியேற்றங்களும் அதிகரிக்கின்றது. ஆனால் இன்று வரைக்கும் இந்தியா எந்த ஒரு எதிர்நிலையான கருத்துக்களையும் வெளிப்படுத்தாமை என்பது வடக்கு கிழக்கு சிங்களமயமானால் கூட அதில் அனுகூலம் இந்தியாவுக்கு இருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
இந்தியாவை பொறுத்தவரையில தமிழர்கள் மத்தியிலே பல பிளவுகள் இருக்க முடியும். தமிழர்கள் இலங்கையில் ஒரு வலிமைமிக்க சக்தியாக திரளக்கூடாது. அப்ப அதற்கு வந்து சிங்கள குடியேற்றமும் ஒரு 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 காரணம். அதுதான் அந்த காணி உரிமையை கூட எங்களுக்கு கிடைக்காமல் இருப்பதில், மற்றது வடக்கு கிழக்கை பிரிப்பதில் எல்லாம் இந்தியா முன்னுக்கு நின்று செயற்படுவது அல்லது திரைமறைவில் நின்று செயற்படுவதெல்லாம் அதற்கு தான் சொல்ல வேண்டும். எங்கள் கையில படைக்கலங்கள் இருந்திருந்தால், அதாவது 1987ஆம் ஆண்டு எந்த மாதிரி இருந்ததோ, இத்தனை இத்தனை அமைப்புகள் அவர்கள் இலங்கையினுடைய படைத்துறையினர் தங்களுடைய முகாம்களை விட்டு வெளியே வர முடியாத நிலை, அந்த நிலையில அவர்களுக்கான உணவு விநியோகங்கள் கூட மிகவும் கடினமாக இருந்தது. சிங்கள மக்கள் கூட ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போக பயந்திருந்த இடத்துல இந்தியா வந்து பல அந்த துட்டு குழுக்களுடைய படைக்கலங்கள் எல்லாம் வாங்கி இனி நாங்கள் உங்களுக்கு பாதுகாத்தாகிறோம் என்று சொல்லி போட்டு எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பையும் கொடுக்கவில்லை. இப்ப எங்கள் நிலம் பறிபோனால் இந்தியா ஒன்றில் பாதுகாக்க வேண்டும், அல்லது தான் வாங்கிய படைக்கலங்களை திருப்பி அந்த அமைப்புகளிடம் கொடுத்து நீங்கள் உங்களோட பாதுகாப்பை பார்த்து கொள்ளுங்கள் என்று வந்தால் அதிலாவது எங்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்க வாய்ப்புண்டு. அப்ப இதை எதுவும் செய்யாமல் எங்களுக்கு கேடு கட்டாது போங்கள் என்று விட்ட நிலையில்தான் இந்தியா இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சுண்ணாகத்திலிருந்து பலாலி வரை உள்ள அந்த பெரு நிலப்பரப்பை, அது எங்களுடைய அந்த உணவு களஞ்சியத்தை, உணவு அட்சய பாத்திரத்தை முழுக்க முழுக்க இந்தியாவிடம் தாரை வார்ப்பதற்கான சதி முயற்சிகள் கூட நடப்பதாக, விமான நிலைய விரிவாக்கம் என்ற அடிப்படையில நடப்பதாக கூட சில செய்திகள் வருகின்றன. அப்ப எங்களுடைய மண் பறிபோவதை இந்தியா விரும்புகிறது.
ஆம், அப்படியாயின் அண்மை காலங்களில் இடம்பெற்ற பௌத்த விகாரைகளினுடைய விஸ்தரிப்புகள் அல்லது பௌத்த விகாரைகள் புதிதாக நிறுவுகின்ற விவகாரத்தில் கூட மெத்தன போக்கை இந்தியா கடைபிடிப்பதற்கான ஒரு காரணம் இதுவாக அமையலாம்.
மெத்தன போக்குன்னு சொல்லுவேன் பார்க்க, they don't care, they don't care at all. அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அதான் உண்மையானது. அப்ப நாங்கள் இந்தியா இந்தியா என்ற கதைப்பதிலோ இந்தியாவில் நம்புவதிலோ எந்த ஒரு பயனும் இல்லை.
கிட்டத்தட்ட ஈழத்தமிழர்களுக்காக அல்லது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடியது அரசியல் பிரமுகர்கள் அல்லது பலர் கூறுவது போன்று இந்தியாவுக்கு ஈழத்தமிழர்கள் பாதுகாப்பு என்பதை விட ஈழத்தமிழர்கள் இருக்கின்ற பகுதிகளில் குழப்பமும் சிங்கள குடியேற்றமும் தான் இந்தியாவுக்கு பாதுகாப்பு.
அதைத்தான் அவர்களுக்கு தேவை. என்னன்னு சொன்னால் அந்த இதை சொல்லுவ எல்லை இதைத்தான் சொல்லுவது எல்லை தாண்டிய பேரினவாதம் என்று. இந்தியாவுடைய பேரினவாதம் தக்க வைப்பதாயின் இலங்கையினுடைய இலங்கையில் உள்ள பேரினவாதம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அப்ப அங்கு அதற்கு காரணம் இந்தியாவிலும் தமிழர்கள் இருக்கின்றார்கள், இலங்கையிலும் தமிழர்கள் இருக்கின்றார்கள். இலங்கையில தமிழர்கள் உரிமை பெற்றால் இந்தியாவில் உள்ள தமிழர்கள் மட்டுமல்ல மற்ற எல்லா இனங்களுமே தங்களுக்கு அதிக அதிகாரம் கேட்கும். அப்ப அதை செய்யாமல் இருப்பதற்காகத்தான் இந்தியா தீவிர முயற்சி அன்றிலிருந்து இன்று வரை எடுத்துக்கொண்டு இருக்கின்றது ஒழிய எங்களுக்கு நன்மையாக ஒருபோதும் இந்தியா வராது.
மேற்குலகில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் குழப்பம் அல்லது ராஜதந்திர நெருக்கடிகளிலும் கூட ஈழத்தமிழர்கள் ஒரு தேவையற்ற ஒருவராகவே இருக்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
இல்ல, போற போக்கில் பார்த்தால் ஒரு இந்த பல்துருவ உலக ஒழுங்கு ஒன்று வரப்போகின்றது. ஒன்று அமெரிக்கா தலைமையில், மற்றது ஐரோப்பா தலைமையில, மற்றது சீனா தலைமையில, ரஷ்யா தலைமையில, இந்தியா தலைமையில. அப்ப ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட துருவங்கள் செயற்படுகின்ற போது அந்த ஏதாவது ஒரு துருவம் எங்கள் பக்கம் வரலாம். இந்த ஆதிக்க சக்திகள் ஏதாவது ஒன்றை எங்கள் பக்கம் வரலாம், நாங்கள் எங்கள் பக்கம் இழுக்க வேணும். அப்படிப்பட்ட நிலையில சில வேளை எங்களுக்கு சாதகமாக ஏதாவது நடக்கலாம். இப்ப தற்போது உள்ள சூழல்ல எங்களோட அமைவிட வலிமை, எங்களோட வலிமையில எங்களுடைய அமைவிடம் எங்கள் எமன்.
ஈழத்தமிழர்களின் அமைவிடம்தான் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு எமனாகவும் ஆபத்தாகவும் இருக்க போகின்றது.
அதுதான் உண்மை.
இதனை வெற்றி கொள்வதற்கான எந்த ஒரு வியூகங்களையும் யாரும் அமைத்தாலும் அது சாத்தியப்படுவதற்கு வாய்ப்பில்லை.
அது நாங்கள் மீண்டும் 1980களுக்கு போக வேண்டும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு சர்வதேச மாற்றத்தில் நகரக்கூடிய அரசியலில் ஈழத்தமிழர் விவகாரம் எந்த அளவில் முக்கியம் பெற்றிருக்கின்றது, இனி வருகின்ற காலங்களில் இந்தியா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளின் ராஜதந்திர நெருக்கடியில் ஈழத்தமிழர்களுடைய அரசியல் எப்படி பயணிக்கப் போகின்றது என்கின்ற முக்கியமான விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.